விஜயமங்கலத்துலேருந்து வராருங்க. நிறையா விஷயங்கள் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை பொறுமையாக பக்குவமாக விளக்கமாக கொடுத்தாருன்னா அவருக்கும் யூஸாக இருக்கும், மக் மக்களுக்கும் யூஸாக இருக்கும். படபட பட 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 படன்னு வெடிக்கிறாரு சின்ன பையன் மாதிரி. வாங்க ஐயா, கருணாகரன் ஐயா.
ஈன்ற பொழுதினும் பெரிது உவப்பாங்க தன் மகவை சான்றது என தெரிந்த தாய் மகனவு தந்தை காற்றும் நன்றி இதன் தந்தை என் நோற்றது என கொளல். எக்கருத்தை எதனதின் வழி தெரிந்தாலும் அக்கருத்தின் அகக்கருத்தை தெரிவிப்பது அறிவு. அனைவருக்கும் வணக்கம். எளிய பரிகாரம் தெரிவிக்கிறேனுங்க. ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு பாவகங்கள் இருக்குதுங்க. இந்த பன்னெண்டு பாவகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டுதான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பனிரெண்டு பாவகங்களில் ஆறு எட்டு பன்னெண்டு பாவகங்கள் மாரக பாவகங்கள், பாதக பாவகம், திரிசூனிய பாவகங்கள், இவையெல்லாம் அந்த ஜாதகருக்கு தீமையை செய்யக்கூடிய பாவகங்கள். ஆக இந்த தீமையை தவிப்பதற்கு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான மரங்கள் இருக்கின்றன. இந்த மரங்களுக்கு பசுஞ்சாண உரம் போட்டு தண்ணி ஊத்துனா அநேகமான தோஷங்களும் நீங்கி போயிருங்க. இந்த இருபத்தேழு மரங்களும் விஜயமங்கலத்துக்கு அருகாமையில் இருக்கின்ற மாடுகட்டிபாளையம் என்கிற கிராமத்தில் பேரையன் ரங்கம்மாதேவி கோவில். இது வந்து சமாதி கோயிலுங்க. இருநூத்தி எண்பத்தி மூணு வருஷத்துக்கு முதல்ல வாழ்ந்தவங்க இந்த ரங்கம்மாதேவி பேரையன் இவங்கெல்லாம். அப்போ அவங்க வந்து சமாதியான இடத்துல தான் அந்த கோயில் இருக்கு. அந்த கோயிலில் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் அதற்கு சார்ந்த வனத்தில் இருக்குதுங்க.
அந்த கோயிலில் சிறப்பான வழிபாடு அப்படின்னா பௌர்ணமி நாளில் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே மக்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. அங்கே போகிறவங்க அந்த தெய்வத்திடத்தில் வழிபாடு செய்யலாம், ஜெபம் செய்யலாம், தியானம் செய்யலாம். அந்த வனத்தில் இருக்கிற இருபத்தேழு நட்சத்திர மரங்களுக்கும் உரம் போட்டு தண்ணி ஊற்றலாம். இந்த அளவுக்கு அனுகூலமான சூழ்நிலை. அங்கே நேர நேரத்துக்கு உணவு கிடைத்துவிடும். அதே மாதிரி தேநீர் போன்றவைகளும் கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு வசதியுள்ள சூழ்நிலை. நியாயமானவர்கள் போன்றால் நியாயமானவற்றை அவங்க பெறலாம். இந்த சூழ்நிலையில் அந்த கோயில் அமைந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களுக்கு ஜாதகத்தில் என்ன இருக்குது, நீங்கள் ஜோதிடர்கள் என்ன சொன்னாங்களோ அது எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், அதில் ஜாதகம் இருக்குது, இருக்கிற சமாச்சாரங்கள் யதார்த்தமானது தான். ஆனால் நீங்கள் தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, இந்த விஜயமங்கலம், அதாவது பெருந்துறைக்கு பக்கத்தில் இந்த விஜயமங்கலத்திலிருந்து சென்னிமலை போகிற வழியில தான் இந்த மாடுகட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரில் தான் இந்த பேரையன் ரங்கம்மா தேவி கோவில் இருக்குதுங்க. அந்த கோவிலில் தான் இருக்கிற வனத்தில் தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான மரங்கள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் சாதாரண கோவிலில் விட சமாதி கோயிலில் சிறப்பான சக்தி இருக்குங்க. ஆகையினால அது தியானம் பண்ணுறதுக்கு பொருத்தமான இடமுங்க, பயன்படுத்திக்கிங்க. நீ மேலும் பரிகாரத்தை பற்றி சொல்கிறேனுங்க. இப்போ ஒரு ஜாதகத்தில் நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், அதாவது மிதுன லக்னத்துக்கு இப்போ பேசலாங்க. இந்த மிதுன லக்னம் அப்படின்னா அதுக்கு சுப கிரகமும் யோக கிரகமும் சுக்கரர் ஒருவரே. அப்போ அந்த சுக்கரர் இந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்க வேண்டும். அந்த சுக்கரர் வலிமை குறைவாக இருக்கிறார் அப்படின்னு வச்சுக்க, ஏதோ ஒரு வகையில் சூரியன் கிட்ட போனாலும் வலிமை குறைஞ்சு போயிரு, இதே மாதிரி மறைவு பாவகங்கள்ல இருந்தாலும் வலிமை குறைஞ்சு போயிரு, இந்த சூனிய பாவகங்கள் சொல்லக்கூடிய இடத்துல இருந்தாலும் வலிமை குறைஞ்சு போயிடும். அப்போ அந்த சுக்கரனை வலிமைப்படுத்தினா தான் அந்த ஜாதகர் நியாயமான முறையில் பெற வேண்டியதை பெற இயலும். அப்போ இந்த சுக்கரனை வலிமைப்படுத்துவது எப்படி? புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்களில் பகல் நேரத்தில் அந்த கிழமை நாதர்களுடைய ஓரையிலேயோ அல்லது சுக்கிரனுடைய ஓரையிலேயோ நெருப்பில் இந்த லவங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம்பை பொடியாக்கிக்கணும். ஆனால் அந்த மரத்து பட்டையும் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் பொடியாக்கி அந்த தணலில் போட்டால் புகை வருங்க. இந்த புகையை அந்த ஜாதகர் சுவாசிக்க வேண்டும். அந்த புகை நம்ம உடம்புல போய் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்பு நாடிகள்னு சொல்கிறாங்க. அத்தனைக்கும் அது பரவி நம்ம உடம்புல ஒரு ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்தி சுக்கரனுடைய சக்தியை நம்ம உடம்புல கூட்டு வைக்கிங்க. அப்போ அந்த சுக்கிரன் வலிமை அடைந்து நம்மளுக்கு நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கொடுப்பாருங்க. இது போலவே ஜாதகத்தில் சூரியன் வலிமை பெற வேண்டும், அது நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்குது. அதுக்குங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாள்களில் அந்த கிழமைக்குரிய கிரகங்களின் ஓரையிலேயோ அல்லது சூரியன் உடைய ஓரையிலேயோ நெருப்புல மஞ்சள் சந்தனம், அதாவது நெத்திக்கு பொட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த சந்தனம் அது பொடியாகவும் இருக்கலாம், அதாவது மர செக்கையாகவும் இருக்கலாம், துண்டு துண்டாக கூட இருக்கலாம். இதை அந்த தணலில் போட்டால் புகை வருமுங்க. இந்த புகையை சுவாசம் பண்ணால் அந்த ஜாதகத்தில் சூரியன் வலிமை குறைவாக இருந்தால் அந்த ஜாதகரின் உடலில் அந்த சுவாசம் பண்ணக்கூடிய புகையினால சூரியனுடைய சக்தி அதிகமாயிருங்க. அப்போ அந்த ஜாதகத்தில் உதாரணத்துக்கு துலா ராசியில் பத்து பாகக்குள்ள சூரியன் இருந்தால் நீச்சம். இதில் பரம நீச்சம் அப்படின்னு சொன்னோம்னா ஆறாவது பாகையின் துவக்கம். அப்போ இந்த மாதிரி சூழலில் இருக்கக்கூடிய சூரியன் வலிமை பெறணும் அப்படின்னா எளிமையான பரிகாரம் இந்த மஞ்சள் சந்தன புகையை சுவாசம் செய்வதுதான். இதே போல என்னுடைய மிதுன லக்னத்துக்கு ரெண்டு குடையவர் சந்திரன். இவர் வந்து ஒன்பதுல தான் இருக்கிறாருங்க. ஆனா அந்த ரெண்டுக்கு எட்டுல இருக்கிறாருங்க. ஆக அந்த சந்திரனை வலிமைப்படுத்த வேண்டும் என்றால் இந்த சாம்பிராணியை தணலில் போட்டு நான் சுவாசம் பண்ண வேண்டும். அப்போ ரெண்டாம் பாவகம் நன்றாக இருக்கும். சந்திரனின் இன்னும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல், மனம் போன்றவைகளெல்லாம் தேவையான அளவு நம்மளுக்கு போதுமான ஆரோக்கிய நிலையில வந்து அமைஞ்சு போயிருங்க. இதுக்கு திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாள்களில் அந்த கிழமை நாதர்களின் ஓரையிலேயோ சந்திரனின் ஓரையிலேயோ ராத்திரி நேரத்தில் தணல்ல இந்த சாம்பிராணியை தட்டி போட்டு புகை எழுப்பி அதை சுவாசம் செய்தால் ஜாதகத்தில் சந்திரன் வலிமை குறைவாக இருந்தால் நம்ம உடம்புல அந்த சந்திரனுடைய ஆற்றல் அதிகரித்து நம்மளுக்கு நியாயமாக சந்திரனால் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமுங்க. இதே போல ஒரு ஜாதகத்தில் மேச லக்னம்னே வச்சுக்கலாம். மேச லக்னத்துக்கு அதிபதி செவ்வாய், அவரு கடகத்தில் இருக்கிறார். இருபத்தி எட்டு பாகை வரைக்கும் அவர் நீச்சம். பதினஞ்சாவது பாகையின் துவக்கத்தில் பரம நீச்சமுங்க. அப்ப அந்த செவ்வாயை வலிமைப்படுத்த வேண்டும். ஏன்னா லக்னாதிபதி மற்றும் ஆயில் பாவகத்துக்கும் உடையவர். அப்போ லக்னமும் நல்லா இருக்கணும், ஆயில் பாவகமும் நல்லா இருக்கணும். அப்போ இந்த நன்மையை நாங்கள் பெற வேண்டும் என்றால் அந்த செவ்வாய் வலிமை அடைய வேண்டும். இதற்கு ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த நாள்களில் அந்த கிழமைக்கு உண்டான கிரகத்தினுடைய ஓரையிலேயோ அல்லது செவ்வாயின் ஓரம் பகல் நேரத்தில் நெருப்புல சிகப்பு குங்குலியம் அப்படின்னு நாட்டு இந்த புகை போடுற சாமானமெல்லாம் நாட்டு மருந்து கடையில் அல்லது கும்பாபிஷேகம் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கும்பாபிஷேக சாமான்கள் விற்கிற கடையில் கிடைக்குமுங்க. அங்கே இந்த சிகப்பு குங்குலியத்தை வாங்கிட்டு வந்து தணலில் போட்டோம்னா புகை வருமுங்க. அந்த புகையை சுவாசம் பண்ணால் நம்ம உடம்புல ரசாயன மாற்றம் உண்டாகி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அந்த செவ்வாயினுடைய ஆற்றல் நம்மளுக்கு பெருகிவிடும். அப்போ இதைய செஞ்சீங்கன்னா அந்த ஒன்றாம் பாவகமும் எட்டாம் பாவகமும் நல்ல முறையில் இயங்கி நமக்கு நியாயமான பலன்களை கொடுக்குமுங்க. இதே போல மிதுன லக்னத்துக்கு இப்போ பேசுறதுங்க. ஏன்னா நான் மிதுன லக்னங்கிறதுனால தான் இந்த ரெண்டு பொருள்களும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் எடுத்து காட்டி உதாரணத்தோடு சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ இங்கே வச்சிருக்கிறேன். இந்த மிதுன லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் துலாம் ராசியில சூரியனுக்கு பக்கத்தில், அதாவது இடையில வந்து அஞ்சு பாகை இருக்குதுங்க.
அப்போ மூணுல ஒரு பங்கு இந்த புதன் சூரியனால் மூடமடைந்து விட்டார், அதாவது அஸ்தமனமாகிவிட்டார், சக்தியை இழந்து விட்டார். அப்போ அந்த லக்னாதிபதியை வலிமைப்படுத்த வேண்டும். அவரே தான் நாளுக்கு உடையவரும், அதாவது சுகப்பாவகத்துக்கு உடையவரும் அவர்தான். அப்போ இந்த லக்னமும் சுகப்பாவகமும் போதிய வலிமை அடைந்தால்தான் நான் அதன் மூலமாக நியாயமாக பெற வேண்டிய பலன்களை பெற இயலும். அப்போ இந்த புதனை வலிமைப்படுத்துவதற்கு ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாள்களில் அதிகாலை ஒரு நாலு மணியிலிருந்து காலையில் எட்டு மணி வரைக்கும் ஒரு எட்டு மணி நேரம் ஆச்சுங்களா. சாயங்காலம் நாலு மணியிலிருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் இந்த நேரம்தான் அந்த புதன் வலிமையாக இருக்கக்கூடிய நேரம். அதனால தான் அந்த புதனை சந்திக்கிரகம்னு சொல்லுவாங்க. அப்போ அது ராத்திரியிலையும் இருக்குது, பகல்லையும் இருக்குது. அந்த பகலும் இரவும் சந்திக்கின்ற நேரத்திலையும் இருக்குது. பார்த்தீங்களா? இப்போ நான் சொன்ன மணி அதில் தான் வருங்க. அந்த நேரத்தில் நெருப்புல பச்சை கற்பூரத்தை நாங்கள் போட்டோம்னா அது புகை வருமுங்க. இந்த புகையை அந்த புதன் வலிமை குறைவாக இருக்கக்கூடிய ஜாதகர் சுவாசம் செய்தால் அந்த லக்னாதிபதியான புதனும் சுக பாவக அதிபதியான புதனும் வலிமை பெற்று அந்த லக்னத்தினாலையும் அந்த சுக பாவகத்தினாலையும் நியாயமான கிடைக்கக்கூடிய பலன்களை அந்த ஜாதகர், அதாவது நான் அடைவனுங்க. அதுக்கு தானுங்க இந்த பச்சை கற்பூரம் வாங்கிட்டு வந்துக்கிறேங்க. இதை தணலில் போட்டு நான் வந்து அந்த புகையை வந்து சுவாசம் பண்ணுவனுங்க. அப்போ சந்திரனும் இந்த சாமராணி புகையில வளர்ந்து வளர்ந்துக்குவார், புதனும் இந்த பச்சை கற்பூர புகையினால வலிமை அடைந்துவார். அப்போ எனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் நமக்கு கிடைச்சிருமுங்க. இந்த முயற்சி தான் நான் செய்யறதுக்கு வாங்கிட்டு வந்துக்கிறேன். ஏற்கனவே செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்குதா இருக்கிறேனுங்க. உங்களுக்கு காட்டுக்கிறதுக்காக இன்னைக்கு வாங்கிட்டு வந்ததை கையில் வச்சு காட்டுறனுங்க. அடுத்து குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் வலிமை இழந்திருக்கிறார். அவரை வந்து அந்த ஜாதகத்துக்கு வேண்டிய கிரகமாக இருக்கிறது. ஆக அந்த குரு பகவானுக்கு வலிமைப்படுத்துவதற்கு தாமரை சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது தாமரை பூ, இதழ்கள், தண்டுகள், விதைகள், இலைகள், இது எல்லாம் உலர்த்தி நெருப்பில் போட்டு புகை சுவாசத்தை பண்ணணும்னா அந்த குரு வலிமை அடைஞ்சுக்குவாருங்க. நம்மளுக்கு நியாயமான பலன்கள் கிடைத்துவிடும். இதே போல சுக்கிரனை ஏற்கனவே சொல்லிட்டேன், அதாவது வந்து லவங்கம்ட்டு. சனி பகவான் அவர் ஜாதகத்தில் வலிமை குன்றிட்டு இருக்கிறார். அவர் தான் ஆயுள்காரகன். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆயுள்காரகன் வலிமையாக இருக்கணும், இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த ஆயுள்காரகனான சனியை வலிமைப்படுத்தணும்னா கருங்காலி தூபம் அதை அந்த ஜாதகர் சுவாசம் செய்தால் அந்த சனி பகவான் வலிமை அடைந்து விடுவார். இதே போல மூணு ஆறுல இருக்கக்கூடிய ராகு கேது நல்லது செய்வாங்க. இவங்க வலிமை குறைவாக இருந்தால் ராகுவுக்கு கடுகு தூபமும் கேதுவுக்கு சிகப்பு சந்தனம், செம்மரம்னு கூட சொல்லுவாங்க. இந்த தூபங்களை புதன் வெள்ளி சனிக்கிழமை நாட்களில் ராத்திரி நேரத்தில் போட்டு அந்த ஜாதகர் சுவாசம் பண்ணுனா இந்த ராகு கேது வலிமையாகி அந்த நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால என்ன செய்யணுமோ நல்லது அதையெல்லாம் அவங்க செய்வாங்க. ஆகையினால இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பலன் அடையணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அனைவருக்கும். நன்றிங்க.
நல்லதொரு சிறப்பான கருத்துக்களை பேசிய ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக முருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்.